ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி டிசம்பர் 23ங்க, திங்கட்கிழமை. இன்னைக்கு இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க, எத்தனை மணி ஸ்லாட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் திருமலையில் உள்ள சிஆர்ஓ ஆஃபீஸ் ஸ்டேட்டஸ், அதாவது நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கான எவ்வளோ ரூம், எவ்வளோ அறைகள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதை தவிர இன்றைக்கி வந்து மார்ச் மாதத்துக்கான புக்கிங், அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் ரெண்டுமே ஓப்பன் ஆகுது. அதற்கான தகவல் இதில் பார்க்கலாம். முதல்ல கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ். கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10,000 டிக்கெட்டும், மறுநாள் காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 5000லேருந்து 10,000 டிக்கெட் வரைக்கும் அது கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. அது தினசரி 4:30 மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்காங்க. அதன்படி இன்றைக்கி 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது 23ஆம் தேதி ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, எதுவுமே அவைலபிள் இல்லை. 24ஆம் தேதி ஸ்லாட்டு தான் அவைலபிள் இருக்குது. அதில் 4986 டிக்கெட்டு அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 டிக்கெட்டு நாளை காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் கொடுத்துருக்காங்க. இது காலையில் 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸு. திரும்ப 5:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லைங்க, முடிஞ்சிருச்சு. 5:30 மணிக்கு மறுபடியும் எடுத்து பார்த்தேன். இப்போ 5:30 மணிக்கு பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டுமே இல்லை. எஸ்எஸ்டி டோக்கன் கவுண்டர் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் டோக்கன் வாங்கணும்னா அடுத்தது 6 மணிக்கு மேலே ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இன்றைக்கி வந்து 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி மொத்தம் 3000 டோக்கனு. மத்தியானம் 2 மணிலேருந்து 3, 5, 8, 9ன்னு வரிசையாக போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3000 டோக்கன். இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு கவுண்டர் திறப்பாங்க. ஏன்னா நடைபாதை வந்து 6 மணி தான் திறப்பாங்க. கீழே 10வது படியிலே டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு மேலே ஏறி போகலாங்க. அப்புறம் பாதி வழியில் போய் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு மறுபடியும் போகணும். ஸ்கேன் பண்ணாமல் போனீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. மறக்காமல் 1240வது படியில் இருக்கிற அந்த ஸ்கேனரில் போயிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே ஏறி போங்க. இந்த குறிப்பிட்ட ஸ்லாட் டைம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதை விட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணுவாங்க. நார்மலாக இதுலேருந்து சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. இது கூட்டம் குறைவாக இருந்தால் 2 மணி நேரத்தோட பார்க்கலாம். அதிகமாக இருந்தால் 6 மணி நேரம் 8 மணி நேரம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நடைபாதை வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. போய் சேர்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். இதுக்கு டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. அது தவிர ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு இல்லைன்னா ஷேர் ஆட்டோ ஜீப் இந்த மூலமாக போகலாம். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இங்கே டோக்கன் இந்த மாதிரி 4:30 மணி 5 மணி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது நேரடியாக நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டுக்கு போனீங்கன்னா அங்கே உங்கள் லக்கேஜெலாம் கீழே கொடுத்துட்டு மேலே ஏறி போகலாம். மேலே அவங்க டிடிடிலே கொண்டாந்து மேலே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு போனீங்கன்னா இன்றைக்கே சாமி தரிசனம் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துடலாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்து திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸ்.
திருமலையில் இன்றைக்கி வந்து மொத்தம் 891 ரூம் அவைலபிள் இருக்குங்க. இது நைட்டு 12:30 மணிக்கே ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு காலையில் எவ்வளோ அவைலபிள் இருக்குன்னு சொல்லி நைட்டே கொடுத்துட்டாங்க. அது பாருங்கள், மொத்தம் 50 ரூபா 100 ரூபா ரூமில் 891 ரூம் இன்றைக்கி வந்து வேக்கண்ட் இருக்குது. அதே விடிய காலைல 5 மணி அந்த கவுண்டர் திறக்கும்பொழுது 891 ரூம் வேக்கண்ட் இருக்குங்க. அதனால் முதல்ல வர்ற 891 பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் 1000 ரூபா 1518 ரூமில் எதுவுமே வேக்கண்ட் இல்லை, எதுவுமே காலி ஆகலை. பட் இந்த 50 ரூபா 100 ரூமில் இவ்வளோ வேக்கண்ட் இருக்குங்க. இது காலைல 5 மணிக்கு அந்த கவுண்டர் திறப்பாங்க. இதுக்கு போய் நீங்கள் பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். ரூம் அலாட்மெண்ட் கிடையாது. இது வந்து உங்களோட சீனியாரிட்டிக்காக பதிவு பண்ணுறது. இது உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு, ஆதார் கார்டு அதை வச்சு உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். அது ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும், இந்த மாதிரி இந்த இடத்துல அலர்ட் ஆயிருக்கு அப்படின்னு மெசேஜ் வரும். அப்புறம் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள என்கொயரி ஆஃபீஸில் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஜிபே தான் மேக்ஸிமம் வாங்குறாங்க. அதனால் QR code scan பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்க. திருமலையில் தங்கணும், பட் ஆன்லைனில் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் விடிய காலையில் திருமலைக்கு வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் ரூம் கிடச்சிட்டு இருக்குங்க. மேக்ஸிமம் தினசரி ஒரு 1000 ரூம் கிடச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் 900 ரூம் கிட்டத்தட்ட இருக்குது. நார்மலாக 1000 ரூமுக்கு மேலே தான் தினசரியே இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க விடிய காலை திருமலைக்கு வந்து ரூம் எடுத்துங்க. எஸ்எஸ்டி டோக்கனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து மொத்தம் எவ்வளோ டோக்கன் கொடுத்தாங்க அப்படிங்கிற அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் அவங்க வந்து 12:30 மணிக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து மொத்த டோக்கன் எவ்வளோ கொடுக்குறாங்க டீட்டெயில் தெரியுங்க. இப்போ வந்து டோக்கன் முடிஞ்சிச்சு 5:30 மணிக்கு. பட் எவ்வளோ டோக்கன் கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதில் இருக்குது. அதில் பார்க்கலாம் பாருங்கள். இன்றைக்கி 23ஆம் தேதி இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி மொத்தத்தில் ஒரு 12,000 டிக்கெட் கொடுத்துருக்காங்க. 23ஆம் தேதி மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் மொத்த ஸ்லாட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா மொத்தம் 12,000 டிக்கெட்டுங்க இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி. அதுவும் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு எல்லாமே. 12,000 டிக்கெட்டும் 4 மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா 2 மணி நேரத்துக்குள்ளே அவ்வளோ கூட்டம் திருப்பதியில் இருக்குது. எல்லாருமே சாமி தரிசனம் பார்க்க போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 டிக்கெட்டு. நாளை காலையில் 3 மணி ஸ்லாட்டில் ஒரு 3500 டிக்கெட்டு, அப்புறம் 4 மணி ஸ்லாட்டில் ஒரு 1500 டிக்கெட்டு. மொத்தத்தில் ஒரு 5000 டோக்கன் நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி. இது 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்போது இருந்ததுங்க. 5:30 மணிக்கு பார்க்கும்போது டோக்கன் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இன்றைக்கி வந்து 17,000 டிக்கெட் கொடுத்துருக்காங்க டோட்டலாக. இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்குறது, நாளை காலையில் பார்க்குறது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் 17,000 டோக்கன். அதுவும் 5 மணி 5:30க்குள்ளார டோக்கன் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் இவ்வளோ சீக்கிரம் முடியும். இப்போ திருப்பதியில் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி திருமலையிலையும் கூட்டம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இது மாதிரி இலவச தரிசனம் நேரடியாக போய் தரிசனம் பார்க்குறவங்களுக்கு 12 மணி நேரத்துலேருந்து 18 மணி நேரம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க கீழே திருப்பதியில் டோக்கனை வாங்கிட்டு மேலே போங்க. ஓரளவு சுலபமாக சாமி தரிசனம் பார்க்க முடியுங்க. அதுக்கப்புறம் இப்போ மார்ச் மாதத்துக்கான புக்கிங் டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து வைகுண்ட ஏகாதசி புக்கிங் டீட்டெயில்ஸ் தொடர்ந்து பார்க்கலாங்க.
திருமலையில் இன்றைக்கி இரண்டு விதமான புக்கிங் ஓப்பன் ஆக போகுதுங்க. ரெண்டுமே முக்கியமான தரிசனங்கள். ஒன்று வந்து காலையில் 11 மணிக்கு வைகுண்ட ஏகாதசிக்கான விஐபி பிரேக் தரிசன் டிக்கெட். இரண்டாவது மார்ச் மாதத்துக்கான புக்கிங். இது காலையில் 10 மணிக்கு அங்கபிரதட்சணமும் மத்தியானம் 3 மணிக்கு முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான புக்கிங்கும் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த மாதிரி ரெண்டு வகையான புக்கிங் இன்றைக்கி ஓப்பன் ஆகுது. நம்ம முதல்ல அதாவது ஜனவரி மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதிக்கான வைகுண்ட ஏகாதசி புக்கிங் பற்றி டீட்டெயில் இதில் பார்க்கலாம். இது விஐபி பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மூலமாக 10,000 ரூபா சுவாமிக்கு டொனேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தரிசனத்துக்கு தனியாக பணம் கட்டிட்டு இந்த சேவையில் கலந்துக்கிறது.
இது மார்ச் மாதத்துக்கான கோட்டா இல்லைங்க, இது வந்து வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங். பெருமாளை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வைகுண்ட துவாரம் வழியாக வந்துட்டு போகிற டிக்கெட்டுங்க இது. இந்த விஐபி பிரேக் தரிசனில் நார்மலாக நம்ம சாமி தரிசனம் பண்ண போகும்போது கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அது உள்ளே இருக்கிற வரிசையாக 3 மண்டபங்களையும் தாண்டி கடைசியாக பெருமாளுக்கு மிக அருகில் போய் அந்த குலசேகர் படி வரைக்கும் போயிட்டு பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சேவையில் எப்போதுமே இருக்குங்க அது. ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி புக்கிங்கில் அந்த மாதிரி அளவுடு கிடையாதுங்க. வழக்கமாக அந்த கருடாழ்வார் மண்டபம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அது வழியாக லெஃப்டில் திரும்பி வந்து மறுபடியும் வைகுண்ட துவாரம் வழியாக போய் பெருமாளை பின்பக்கமாக சுற்றி பிரதட்சணமாக வரலாம். அந்த மாதிரி தான் இதில் பண்ண முடியும். இதுக்கு தான் இந்த 10,300 ரூபா டிக்கெட்டுங்க. அந்த நடை 10,500 கிடையாது. ஏன்னா வழக்கமாக இப்போ டிக்கெட் எப்படி எடுப்பாங்கன்னா இதுக்கு வந்து 500 ரூபா டிக்கெட்டு, 10,000 டொனேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் 500 ரூபா டிக்கெட் தரிசன டிக்கெட் வாங்கிக்கிட்டு போய் பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசியில் அந்த மாதிரி உள்ளே போகிறதுக்கு அளவுடு கிடையாது. அந்த கருடாழ்வார் மண்டபத்தோட எல்லா பக்தர்களும் பார்க்குற இடத்தோட தான் திரும்பணும். திரும்பி வெளில வந்துட்டு மறுபடியும் வைகுண்ட துவாரம் வழியாக வந்துட்டு வரலாம். அந்த மாதிரி தான் இந்த இடம் பண்ண முடியும். இதுக்கு 300 ரூபா தான் டிக்கெட் இதுக்கு. அதனால் 10,000 ரூபா டொனேஷன் ப்ளஸ் 300 ரூபா தரிசனத்துக்கு. மொத்தத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசிக்காக 10,300 தாங்க கட்டணும். அப்போ இதுக்கும் இந்த 300 ரூபா டிக்கெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம் தாங்க முக்கியமான வித்தியாசம். சாதாரணமாக இப்போ வந்து எஸ்எஸ்டி டோக்கனோ இல்லை 300 ரூபா டிக்கெட்டுக்கோ 3 மணி நேரம் ஆகுது, 6 மணி நேரம் ஆகுதுன்னா இந்த விஐபி பிரேக் தரிசனில் போனால் 1 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வர்ற மாதிரி தான் இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் கொடுப்பாங்க. என்ன மாதிரி கொடுப்பாங்க, எவ்வளோ நேரம் கொடுப்பாங்கிறது சொல்ல முடியாதுங்க. இதுக்கு தனியாக தான் அலோவ் பண்ணுவாங்க. வழக்கம் போல் இதுக்கு வந்து பிகினிங் பிரேக் தரிசனங்கிற பேரில் அலோவ் பண்ண போகிறாங்களா இல்லை என்ன டைமிங் அலோவ் பண்ண போகிறாங்கிறது தெரியல. ஆனால் இதுக்கு தனியாக அலோவ் பண்ணுவாங்க. புது பக்தர்களாக நிப்பாட்டிட்டு எல்லாரையும் பிரேக் பண்ணிவிட்டு இந்த பிரேக் தரிசனம் டிக்கெட்டை விடுவாங்க. அப்போ தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப நேரம் ஆகாமலும் சீக்கிரமும் பார்த்துட்டு வரலாம். அதுக்காக தான் இந்த விஐபி டிக்கெட் கொடுக்குறாங்க. இது வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் மட்டும். மார்ச் மாதம் புக்கிங் இப்போ இல்லைங்க. அது வந்து 25ஆம் தேதி காலைல 11 மணிக்கு மாற்றிருக்காங்க. 23ஆம் தேதி இன்னைக்கு காலைல 11 மணிக்கு விஐபி பிரேக் தரிசனம் ஓப்பன் ஆக போகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் 10,000 ரூபா ப்ளஸ் 300 ரூபா தரிசனத்துக்கு டோட்டலாக 10,300. அதன் கூடயே நீங்கள் அக்காமடேஷன் சேர்த்து புக் பண்ண முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க இதை யூஸ் பண்ணிங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியில் பயங்கர கூட்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா டொனேஷன் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு தனியாக பணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அக்காமடேஷன் சேர்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரீயாக எடுக்கலாம், ஓரளவு கூட்டம் இல்லாமல் எடுக்க முடியும். இதுக்கு அடுத்தது அங்க பிரதட்சணம் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான தரிசனம். இது மார்ச் மாதத்துக்கான கோட்டா. காலையில் 10 மணிக்கு அங்க பிரதட்சண டிக்கெட் ஓப்பன் ஆகுது. இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் உள்ளது. ஒரு நாளைக்கு 750 பேர், சனிக்கிழமை மட்டும் 500 பேர். இதில் உங்களுக்கு ஏதாவது நிறைய பேருக்கு வேண்டுதலே இருக்கலாம், வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இது வந்து ஃப்ரீ டிக்கெட் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் 3 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே இது கன்ஃபார்மாக புக் ஆகிடும்.
வார நாட்களில் போட்டிங்கன்னா ஓரளவு சுலபமாக எடுக்கலாம். சனி ஞாயிறில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். சனிக்கிழமை 500 டிக்கெட்டு, 250 டிக்கெட்டு குறைவாக இருக்கிறதுனால அது ரொம்ப சீக்கிரம் புக் ஆகிடும். அதனால் அந்த தேதியை விட்டுட்டு மற்ற தேதிகளை ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவு சுலபமாக எடுக்க முடியும். தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால அதிகபட்சமாக உங்களால் ஓப்பன் பண்ண பிறகு 30 செகண்டுக்குள்ளே எடுக்க முடியும். தவறு இல்லாமல் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிங்கன்னா கரெக்டாக எடுக்க முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. இது வெள்ளிக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இந்த சேவையில் நம்மளால் கலந்துக்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த சேவை. இரவு 1 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளார இதுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு நீங்கள் அக்காமடேஷன் எடுத்துக்கிறது மஸ்ட்டு. அதனால் அதுக்கப்புறம் ஓப்பன் ஆக போகிற அக்காமடேஷனை கன்ஃபார்மாக எடுத்துங்க. அதே மாதிரி மத்தியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆக போகிற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் சில மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்காக கோட்டா இது மத்தியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இதுவும் முழுக்க முழுக்க இலவச டிக்கெட்டுங்க. அதே மாதிரி இதையும் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். ஆஃப்லைனில் இது பண்ண முடியாது. நேரடியாக போய் எடுக்கவே முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த கோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த முதியோர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வயசு என்னென்னு பார்த்தீங்கன்னா 65 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட தகுதியாக வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கவங்க மட்டும் இதில் வந்து முயற்சி பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கு அவங்க வந்து கவர்மெண்ட் கொடுத்த சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ கொடுத்த சர்டிஃபிகேட் அவங்கள்ட்ட இருக்கணும். அதை வந்து அதை போகும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த சேவைகளில் இந்த முதியோர்கள் புக்கிங் பண்ணும்போது அவங்களோட துணைக்கு யாராவது கூட ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போகலாம். ஆன்லைனில் ஓப்பன் பண்ணும்போது என்ன மாதிரி சேவைங்கன்னு கேட்பாங்க. சீனியர் சிட்டிசனா, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனா, மெடிக்கல் இஷ்யூவான்னு கேட்பாங்க. அதில் நீங்கள் எது உங்களுக்கு தகுதியானதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கூட ஸ்பௌஸ் வராங்களான்னு கேட்பாங்க. அதில் நீங்கள் யாராவது கூட அழைச்சிட்டு போகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆமான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் யாரை நீங்கள் மெயின் பில்கிரிமோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்லப் பண்ணுங்கள். அப்புறம் கூட யாரை அழைச்சிட்டு போகிற பிளானில் இருந்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் மற்றும் ஆதார் கார்டு அதில் டைப் பண்ணுங்கள். கடைசியாக உங்களுடைய ஆதார் கார்டு அதில் அப்லோட் பண்ணணுங்க. ஆதார் கார்டு விசிட்டிங் கார்டு சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த கார்டை அதை வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ கேலரிக்கு போய்ட்டு அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் இது புக்கிங் ஓகே ஆகும். இதுவும் பேமெண்ட் ஆப்ஷன் இல்லை, அதனால் சீக்கிரம் இதுவும் புக் ஆகிடும். ஆனாலும் நிறைய டீட்டெயில்ஸ் இதில் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். தவறு இல்லாமல் பண்ணுங்கள். தவறு பண்ணிடுச்சிங்கன்னா திரும்ப இப்போ ஒரு தவறாகிடுச்சுன்னா திரும்பவும் நீங்கள் ரெக்கவரி பண்ணிட்டு வரதுக்குள்ளார அது புக்கிங் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தவறு இல்லாமல் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக புக்கிங் பண்ண முடியும். இதுவும் அதிகபட்சமாக 15 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். வாய்ப்பு இருக்கவங்க இதையும் யூஸ் பண்ணிங்க. இது மார்ச் மாதத்துக்கான கோட்டா. 2 கோட்டா ஓப்பன் ஆகுது இன்றைக்கி. அதனால் இதில் வந்து எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். காலையில் 10 மணிக்கு அங்கபிரதட்சணம், மத்தியானம் 3 மணிக்கு senior citizen, physically challenge person. இது மார்ச் மாதத்துக்கான கோட்டாங்க. காலையில் 11 மணிக்கு ஓப்பன் ஆக போகிற விஐபி பிரேக் தர்ஷன், இது வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங். ஜனவரி மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதிக்கான புக்கிங் இது. இன்றைக்கி தேவை உள்ளவங்க இதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.